ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே பாருங்கள், மற்ற நேரம் படிக்கிறதுக்காகலாம் எழுப்ப சொன்னால் எந்திரிக்கவே மாட்டான். இந்தம்மா அந்தான்னு அப்படியும் ஆறு மணி ஆறரை ஆயிரும். ஆனால் இப்போ பஜனைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக கரெக்டாக நாலே முக்கால் நாலரைக்கெலாம் முழிச்சிட்டான். நான் எந்திரிக்கும் போதே நான் தான் இரு இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும் ரொம்ப பனியாக இருக்குன்னு சொன்னேன், கேட்கவே இல்லை. நாலே முக்காலுக்கெலாம் எந்திரிச்சு எப்படி நிற்கிதுன்னு பாருங்கள். காலையிலே குளிச்சுட்டு தியாஸ் பஜனைக்கு கிளம்பிட்டாங்க. சின்னவங்க எந்திரிக்கலை, நானும் எழுப்பலை, ஏன்னா ரொம்ப பனியாகவும் இருந்துச்சு. அதனால் அவங்கள பஜனைக்கு ரெடி பண்ணி அனுப்பிட்டு அடுத்ததான் வெள்ளிக்கிழமை சாணியெல்லாம் நம்ம ஃபுல்லாக அடுப்பு வெளியில் வாசல் தெளிக்கிறது, அடுப்பு மொழுகிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கும். அதுக்காக அந்த வேலையெல்லாம் ரெடி பண்ணேன். அங்கே கோயிலுக்கு போயிட்டு ஒவ்வொரு பசங்களாக வர வர எல்லோரும் சேர்ந்து அப்படியே ஊர்வலம் மாதிரி அழகாக சுற்றி வருவாங்க. விநாயகர் ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு பஜனை பாட்டு பாடிட்டு ஃபுல்லாக தெரு ஃபுல்லாக சுற்றி வருவாங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும். அதுக்குள்ளே நம்ம வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு வாசலை தெளித்து கோலம்லாம் போட்டு நம்மளும் பூஜைக்கு ரெடி ஆகணும். கோயிலுக்கு போகிறதுக்கும் வீட்டுக்கு பூஜை பண்ணணும், அடுத்து கோயிலுக்கு போகிறதுக்காகவும் குளிச்சுட்டு நம்மளும் ரெடி ஆகணும். அந்த வேலை தான் பார்த்திங்கன்னா காலையில் அந்த பனி நேரத்தில் ரொம்ப சூப்பராக நடந்துகிட்ருக்கு. பனியாக இருக்குது, எப்படி எந்திரிக்கிறது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நிஜமாக எந்திரிக்கவே முடியாது. அதை விட்டுட்டு நம்ம கோயிலுக்கு போகணும். மார்கழி மாதம் ரொம்ப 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 அந்த பனிங்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இன்னொன்று, காலையிலேயே வந்து அந்த மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்த டயத்தில் எந்திரிக்கிறது உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ரொம்ப நல்லது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் அந்த மார்கழி மாதத்தையே வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பசங்க வந்து விநாயகர் ஃபோட்டோவை கையில் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அவங்க தான் நின்று ஊர்வலமாக சுற்றி வருவாங்க. அது அவங்களுக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி நான் தான் எடுத்தேன், நான் இன்றைக்கி நான் தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன், இன்றைக்கி நான் தான் விநாயகர் தூக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு வருவாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா தியாஸ் எடுத்துகிட்டு வந்துருந்துச்சு. அதுதான் பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மா வந்து சொல்லிகிட்டு இருந்தா, அம்மா இன்றைக்கி நான் தாம்மா விநாயகர் எடுத்துகிட்டு வந்தேன், இன்றைக்கி நான் தாம்மா விநாயகர் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி எனக்குமே எந்த வேலையுமே இல்லை, ஸ்கூலும் லீவு, வெளியிலையுமே எனக்கு எந்த வேலையுமே இல்லை. ரொம்ப ரெஸ்ட்டாகவும் இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழித்து கொஞ்சம் ரெஸ்ட்டாக ஃபீல் பண்ண மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் வீட்டில் சமையல் வேலையெல்லாம் ரிலாக்ஸாக பண்ணிவிட்டு இன்றைக்கி தோப்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருந்தேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு தோப்புக்கு போயுமே, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு மேலவே ஆயிடுச்சு இன்றைக்கி போயிட்டு. ஏன்னா மழை டைம் ஃபுல்லாக போகவே இல்லை, அங்கே ஃபுல்லாக தண்ணி கிடக்கும், தண்ணி பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து காலையிலையே டீயெல்லாம் போட்டு குடிச்சிட்டு தோப்புக்கு போயிட்டு தோப்பை பார்த்துட்டு வரணும் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணியிருந்தேன். வேலைக்கு போகும்போது அப்படியே அவதி அவதியாக பார்க்குற வேலைக்கும் வீட்டில் இருக்கும்போது ரிலாக்ஸாக நம்ம பார்க்குற வேலைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுவுமே ரொம்ப நல்லா தான் இருக்குது. தோப்புக்கு வந்தாச்சு பாருங்கள், அப்படியே பச்சை பசேல்னு கிடக்கும். மேக்ஸிமம் அந்த வெயில் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அப்படியே வறண்டு போய் தான் கிடக்கும். இந்த பசுமையை பார்க்கவே முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த தரை ஃபுல்லாக அப்படியே பச்சை பசேல்னு கிடந்துச்சு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. என்னோடய கேமரா இன்னுமே நிறைய குவாலிட்டியாக இல்லை. அந்த மாதிரி கேமராவில் எடுத்திருந்தா இதை விட சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு அந்த வெயிலுக்கும் அந்த லைட் பனிக்கும் அந்த பச்சை பசேல்னு அந்த இடத்துக்கும் அந்த இடமே வேறு மாதிரி இருந்துச்சு. சூப்பராக பசங்க என்ஜாய் பண்ணாங்க. அப்படியே போயாச்சு. போயிட்டு கொஞ்சமாக விறகு கட்டிட்டு அப்படியே தோப்பை பார்த்துட்டு வரலான்னு போனேன். ஆனால் போகும்போதே பார்த்திங்கன்னா இந்த தடவை அந்த பனங்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம போடவே இல்லை. எப்போவுமே தியாஸ் அப்பா தான் வந்து அந்த பனை விதைய எடுத்து அவங்க அந்த கிழங்குக்காக ரெடி பண்ணி எல்லாம் வைப்பாங்க. போன தடவை நான் ரெடி பண்ணி வச்சேன். ஆனால் ஃபுல்லாக மழையில் அழிஞ்சு போச்சு. அதில் கொஞ்சம் தான் ஒரு ப ஒரு ஐம்பது கிழங்கு கிட்ட கூட ஒழுங்காகவே சரியாக வரலை. இந்த வருஷம் அவங்களுக்கு சுத்தமாக டைம் இல்லை. அவங்க ஃபுல்லாக வெளியில் தங்கி வேலை பார்க்குறனால, எனக்குமே ஃபுல்லாகவே வெளியில் நானுமே ட்ரைனிங் அது இதுன்னு தொடர்ந்து போயிட்டே இருக்கிறனால எனக்குமே டைம் இல்லை. அதனால் கிழங்கே இந்த தடவை நாங்கள் அதை முளைக்க வைக்கவே இல்லை. நான் நினச்சிட்டே இருந்தேன். வெளியில் பா கேட்டேன். நான் அஞ்சு கிழங்கு வந்து நாலு கிழங்கு தான் இருந்துச்சு அவிச்ச கிழங்கு. இருபது ரூபா சொன்னாங்க. ச்சே, கிழங்கு போய் காசு கொடுத்து வாங்குறதா, நம்ம பக்கத்துலேயே எப்பயும் பக்கம் வச்சுக்கிட்டே அப்படின்னு நினச்சிட்டு விலைய கேட்டுட்டு வந்துட்டேன், மனசு கேட்காமன்ட்டுன்னு. அப்புறம் திருப்பி ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் தோப்புக்கு வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக சும்மா அங்கங்கே விழுந்து கிடந்ததை குமிச்சு போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அந்த பனை விதைய ஃபுல்லாக பனம்பழமாக கிடக்கும், அதை குமிச்சு போட்டிருந்தாங்க. அது மச்சான் வீடு நிறைய ஒரு இடத்துல குமிச்சு வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கமும் நாங்களுமே முளைக்க வைக்காததை ஃபுல்லாக ஒரு இடத்துல குமிச்சு போட்டிருந்தோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணியுமா இதாக கிடந்துச்சு, அதனால் அங்கிட்டு போகலை. இந்த இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. அதோடு அவங்கள்ட்ட கேட்டு எடுத்துக்கிற சொன்னாங்க. அதை தோண்டி பார்த்தேன். தோண்டி பார்த்தா ஆச்சரியமாக இருந்துச்சு. மொத்தமாக குமிச்சு தான் கிடந்துச்சு. ஆனால் கீழே விழுந்தது கிடந்தது பக்கமாக இருந்தது ஃபுல்லாக நல்ல கிழங்கா இருந்துச்சு. ஆனால் பிஞ்சு இன்னுமே பெருசாக முத்தலை, அந்த கிழங்கு விளைஞ்சி நல்லா வரல. இருந்தாலும் அதை பிடுங்கிட்டு எடுத்து எடுத்து பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. சரி ஏதோ ஒரு ஆசைக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நானும் தியாசும் மாற்றி மாற்றி ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். எனக்கு கிழங்கு அதெல்லாம் எடுக்கவும் தெரியாது. அதுவுமே அவங்க தியாஸ் அப்பா தான் எடுத்து தருவாங்க. மண்ணுக்குள்ளே அதை தோண்டி அது கஷ்டமாக இருக்கும். இன்னொன்று அதுவாகவே அது வேர் ஓடுனதுனால அந்த இடம் ரொம்ப இதாக இருக்கும். இப்போ மண் மழையாக இருந்ததுனால ஈஸியாக ஓரளவு இருந்துச்சு. ஆனால் கை ஃபுல்லாக அந்த விரல் ஃபுல்லாக அப்படியே மண் ஏறி ஏறி ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருந்துச்சு. எடுத்துகிட்டு வந்து அப்புறம் அம்மா இருந்தாங்க, அம்மாட்ட கொடுத்தாச்சு. அவங்க சூப்பராக அழகாக அவிச்சு கொடுத்துட்டாங்க.
அந்த ஃபஸ்ட்டு கிழங்கு இந்த வருஷம் சாப்பிட்டாச்சு. உங்களெல்லாம் பார்க்க வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டோம் கிழங்கு. இந்த கிழங்கு அவிக்கிறது சுடுறது இதெல்லாம் எனக்கு அவ்வளோவா தெரியாது. அம்மா கரெக்டான அந்த பதத்தில் வச்சு அந்த ஸ்டேஜ் அந்த அளவு தண்ணி வச்சு சூப்பராக அவிச்சு ரெடி பண்ணி தருவாங்க. சர்வின் நல்லா கிழங்கு சாப்பிடும். அதுக்கு எவ்வளோ ஜாலின்னு பாருங்கள். அவங்க மாலை போடவே இல்லை. அதாவது அப்பா தான் மாலை போட்டிருக்காங்க அவங்க. இவன் வந்து நானும் மாலை போடணும்னு சொல்லிட்டு சும்மா வீட்டில் இருந்த ஒரு மாலையை எடுத்து போட்டுட்டு நானும் மாலை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டே திரியிறான். அப்புறம் நம்மளோட சாயந்தர வேலை எப்பயுமே பூ எடுக்கிற வேலை தான் இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பூ இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சு அவ்வளோதான். இப்போ சீசன் ரொம்ப கம்மி. இருந்தாலும் அந்த செடியில் பூ பூக்காமே இருக்காது. ஒன்று ரெண்டு நாளும் பூக்கும். அதனால் கொஞ்சமாக ஒரு பூத்துருந்துச்சு. அந்த பூவை தேடி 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 எடுத்து கட்டியாச்சு. கட்டி வச்சுட்டு அடுத்து சாயந்தரம் வேலை பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு டிஃபன் பண்ணணும், சாப்பிடணும், அவ்வளோதான் வேலை. ரொம்ப ரிலாக்ஸாக எந்த ஒரு அறுதி பருதியாக வேலை பார்க்குறது இல்லாமல் இன்றைக்கி அப்படி கேஷுவலாக எல்லா வேலைகளுமே அப்படியே மிதமாக போச்சு. நம்ம ரெகுலராக வேலைக்கு போகிறதுனால அடுத்தடுத்து எல்லா வேலையும் பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி என்னைக்காவது ஒரு நாள் ரெஸ்ட்டில் இருக்கும்போது இப்படி ரிலாக்ஸாக வேலை பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. மனசுக்கும் சரி உடம்புக்கும் சரி. அன்றைக்கி தான் ரொம்ப வேலை இருக்கும். அப்படி இருந்தாலும் அவ்வளோ பெருசாக தெரியாது, மெதுவாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். மாவு வந்து பெரும்பாலும் நிறைய அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நாலு நாள் அஞ்சு நாள் அப்படியெல்லாம் வச்சுக்கிறவே மாட்டேன். நான் கொஞ்சமாக தான் அரிசி ஊற போடுவேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்மளோட ரேஷன் அரிசி, ரேஷன் பச்சரிசி, உளுந்து இது மட்டும்தான் போட்டு வச்சுட்டு மொத்தமாகலாம் நிறைய அரைச்சிலாம் வச்சுக்க மாட்டேன். இப்போ இன்றைக்கி அரைக்கிறேன் அப்படின்னா அது நாளைக்கே தீந்துடும், அந்த மாதிரி தான் அரைப்பேன். இன்றைக்கி பசங்க இட்லி கேட்டனால இட்லி செஞ்சாச்சு. மேக்ஸிமம் தோசை தான் கேட்பாங்க. இன்றைக்கி இட்லி கேட்டனால அந்த வேலையும் கொஞ்சம் ஈஸியாகிருச்சு. டக்குன்னு ரெண்டு இதில் ஊற்றி வச்ச மாதிரி ஆயிடுச்சு. பூஜை விளக்கெல்லாம் போட்டு இங்கே இட்லி அடுப்பில் இருக்கும்போதே அம்மா பசிக்குது பசிக்குதுன்னு கேட்டாங்க இன்றைக்கி. அதனால் சாமி விளக்கேற்றிட்டு நான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அவங்களுக்கு மட்டும் சீக்கிரமாக எடுத்து வச்சு கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அன்னைக்கு பொழுது இப்படி தான் போச்சு. ரொம்ப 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 சூப்பராக போச்சு. மார்கழி மாதம் வீட்டில் ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்காங்க. டெய்லி மூணு வேளை பூஜை. இப்போ விநாயகர் கோயிலில் காலையிலேயே பூஜை, அந்த பஜனை, அந்த மாதிரியான கிளைமேட்லாம் இருக்கும்போது மனசுக்கும் சரி உடம்புக்கும் சரி ரொம்ப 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 நல்லாயிருக்கு. இன்றைக்கி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க, ரொம்பவே நன்றி. நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.